ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். பாபரி மஸ்ஜிதை மீட்கும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். பாபரி மஸ்ஜிதை மீட்கும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். கட்டி தரும் வாக்குறுதி கரைந்திடுதா காற்றிலே. கட்டி தரும் வாக்குறுதி காற்றிலே கரையுது. காங்கிரஸ் கட்சியே கொடுத்த வாக்கு என்ன ஆச்சு? காங்கிரஸ் கட்சியே நரசிம்மராவ் கொடுத்த வாக்கு என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? சிறையில் அடை, சிறையில் அடை. பள்ளி வாசலை இடித்த பயங்கரவாதிகள், பயங்கரவாதிகள். சிறையில் அடை, சிறையில் அடை. ஓடி போச்சு, ஓடி போச்சு. பதினாறு ஆண்டுகள் ஓடி போச்சு. பாபரி மஸ்ஜித் வழக்கு என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட பதினாறாவது ஆண்டு கருப்பு தினமான இன்று தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழகத்திலே நாற்பத்தி எட்டு ரயில் நிலையங்களிலே ரயில் மறியல் போராட்டத்தை அறிவித்து இந்த போராட்டத்தை நடத்துகின்றோம். இந்த போராட்டம் நான்கு கோரிக்கைகளை முன்வைத்து நடத்தப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறு அன்று பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட தினத்திலே மீண்டும் பள்ளிவாசலை அதே இடத்திலே கட்டித் தருவோம் என்று அன்றைய காங்கிரஸ் பிரதமர் நரசிம்மராவ் வாக்குறுதி அளித்தார். அந்த வாக்குறுதியை தற்போதைய காங்கிரஸ் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்பது முதல் கோரிக்கை. இரண்டாவதாக, பாபரி மஸ்ஜித் இடித்த வழக்கிலே அத்வானி உள்ளிட்ட உள்ளிட்டோர் மீது வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கிலே அவர்கள் ஜாமீனிலே வெளியிலே இருக்கின்றார்கள். எங்கள் கோரிக்கை ஜாமீன் ரத்து செய்யப்பட்டு அத்வானி உள்ளிட்டோர் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்பது எங்களுடைய அடுத்த கோரிக்கை. மூன்றாவது கோரிக்கை என்னவென்றால், பாபரி மஸ்ஜித் இடிப்பு தொடர்பாக விசாரிப்பதற்காக லிபரஹான் கமிஷன் அமைக்கப்பட்டது. அந்த கமிஷன் நாற்பத்தி ஏழு முறை நீடிப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எட்நூறு லட்சம் ரூபாய் செலவு செய்திருக்கின்றார்கள். அந்த கமிஷனுடைய அறிக்கை உடனடியாக வெளியிடப்பட வேண்டும்.
டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்தி நாலிலே இதே தினத்திலே நாம் நாடாளுமன்றத்துக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் செய்துவிட்டு பிரதமரை சந்தித்த பிறகு வைத்த கோரிக்கையை ஏற்று வழக்கு புதுப்பிக்கப்பட்டது. ஆனால் அந்த வழக்கு இன்னும் ஆமையை விட மோசமான தன்மையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்திய வரலாற்றின் மிக மோசமான பயங்கரவாத தாக்குதலுக்கு காரணமானவர்களுக்கு அத்வானி உள்ளிட்டோருக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜாமீன் ரத்து செய்யப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட வேண்டும் என்பது நமது இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவது கோரிக்கை, உடனடியாக லிபரஹான் கமிஷனுடைய அறிக்கை வெளியிடப்பட வேண்டும் என்பது நமது மூன்றாவது கோரிக்கை. நாலாவது கோரிக்கை, டெல்லியிலே இரண்டாயிரத்தி ஒன்னிலே டிசம்பர் பதிமூன்று அன்று நாடாளுமன்றம் தாக்குதல் நடைபெற்றது. அந்த பயங்கரவாத தாக்குதல் முதல் சென்ற வாரம் மும்பாயிலே நடைபெற்ற நம்முடைய நெஞ்சையெல்லாம் பதற வைத்த மும்பாய் தாக்குதல் வரை அனைத்து பயங்கரவாத தாக்குதலும் ஒரு நடுநிலையான சிறப்பு புலனாய்வு குழுவின் மூலம் விசாரிக்கப்பட வேண்டும். அந்த விசாரணையை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஒருவர், தேசிய சிறுபான்மை ஆணையத்தினுடைய தலைவர், தேசிய மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவர், தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையத்தினுடைய தலைவர் ஆகியோர் கண்காணிக்க வேண்டும் என்பது நாலாவது கோரிக்கை. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தான் இன்று இங்கே நடைபெறுவது போன்ற போராட்டம் தமிழகத்திலே நாற்பத்தி எட்டு இடங்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு ஜனநாயக நாட்டிலே அடையாளபூர்வமாக ஜனநாயகத்தை அத்வானி மாறி சட்டத்தை காலில் போட்டு மிதிக்கக்கூடியவர்கள் அல்ல நாம். உச்சநீதிமன்ற உத்தரவை எல்லாம் காலில் போட்டு மிதிக்கக்கூடியவர்கள் அல்ல நாம். ஒரு அடையாள பூர்வமாக இந்த போராட்டத்தை நடத்துகின்றோம். மத்திய அரசாங்கம் விழித்துக் கொள்ள வேண்டும். இதில் நீதி கிடைக்காவிட்டால் காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சியை பிடிக்கக்கூடிய கனவிலே இருக்க முடியாது என்ற எச்சரிக்கை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
சட்டத்தை மதிக்கக்கூடிய மக்களுடைய உணர்வுகளை மதியுங்கள். சட்டத்தை காலில் மிதித்து இந்த நாட்டின் மிக மோசமான பயங்கரவாத தாக்குதலை நடத்திய அத்வானி போன்றவரை பிரதமர் அழைத்து மாலேகான் குண்டுவெடிப்பு சம்பந்தமாக விளக்கம் கொடுக்கின்றார். அப்பாவிகள் ஏராளமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீதியை தருவதற்கு அரசாங்கம் மறுப்பது என்பது மிகப்பெரிய அட்டூழியமாக, ஜனநாயக படுகொலையாக இருக்கின்றது என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். எங்களுடைய உணர்வுகளை பதிவு செய்கின்றோம், உணர்வுகளை மதியுங்கள். பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட தினத்திலே அன்றைய பிரதமர் நரசிம்மராவ் கொடுத்த வாக்குறுதி இன்றைய காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதமரால் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது முதன்மையான கோரிக்கையாக இருக்கின்றது. அருமை சகோதரர்களே, தடையை மீறி இந்த போராட்டத்தை நடத்துகின்றோம். நாம் நமது கடமையை செய்வோம், காவல்துறையினர் அவர்களுடைய கடமையை செய்வார்கள். ஆனால் பாபரி மஸ்ஜிதை மீண்டும் கெட்டும் வரை இன்னும் ஒரு பாபரி மஸ்ஜிதை போன்ற ஒரு பள்ளிவாசலை இடிப்பதற்கு நிச்சயமாக இந்த சமுதாயம் அனுமதிக்காது என்ற உணர்வை இந்த ஆட்சியாளர்கள் உணர வேண்டும். அதே போல காலங்கள் எத்தனை சென்றாலும் நானூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலமாக இருந்த பாபரி மஸ்ஜிதை மீண்டும் அயோத்தியிலே அது இருந்த இடத்தில் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் கட்டியே தீர்வோம் என்ற உறுதிமொழியை புதுப்பித்துக் கொள்வதற்காக வேண்டிதான் இந்த போராட்டம் என்பதையும் உங்களுடைய கவனத்தில் வைத்துக் கொண்டு தடையை மீறுவோம். காவல்துறையினர் கைது செய்வார்கள், அதற்கு பிறகு நாம் செல்வோம்.
எத்தனை காலம் காத்திருப்பது? எத்தனை காலம் காத்திருப்பது? எத்தனை காலம் காத்திருப்பது? எத்தனை காலம் காத்திருப்பது? நீதி கிடைப்பது எப்போது? எத்தனை வாக்கு தொடர்ந்தால்? எத்தனை வாக்கு தொடர்ந்தால்? எத்தனை வாக்கு தொடர்ந்தால்? எத்தனை வாக்கு தொடர்ந்தால்? வேங்கைகள் ஆவாமிப்போது, வேங்கைகள் ஆவாமிப்போது. அரசாங்கம் தூங்கியது, பாபர் மஸ்ஜித் விழுந்தது. அரசாங்கம் தூங்கியது, பாபர் மஸ்ஜித் விழுந்தது.
அரசாங்கம் தூங்கியது,
அரசாங்கம் தூங்கியது.
பாபர் மஸ்ஜித் விழுந்தது,
பாபர் மஸ்ஜித் விழுந்தது.
நீதி கேட்டு எழுந்து விட்டோம்,
நீதி கேட்டு எழுந்து விட்டோம்.
பள்ளி எழுவது எப்போது?
பள்ளி எழுவது எப்போது?
இழைக்கப்பட்ட கொடுமையினை இந்த கூட்டம் மறக்காது, நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
இழைக்கப்பட்ட கொடுமையினை இந்த கூட்டம் மறக்காது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.